அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காணொலியில் காண விரும்புவது சொர்க்க வாசலை அடைய வைக்கும் பிரதமை விரதம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமானது மாசி மாதம் மற்றும் ஆவணி மாத பிரதமை திதியானது மிக மிக உத்தமமாக பார்க்கப்படுகிறது. பௌர்ணமி மற்றும் அமாவாசை அடுத்து வரும் திதிதான் பிரதமை திதி. இதனை பிரதமை நாள் என்றும் கூறுவர். அமாவாசை பௌர்ணமி அடுத்த நாள் பிரதமை வருகிறது. மற்றும் சித்திரை மாதம், கார்த்திகை மாதம், ஆவணி மாத விரதங்கள் இவற்றில் விசேஷமானதை. இந்த விரதத்தில் நாள் முழுவதும் உபவாசம் இருக்க கண்டிப்பாக இருக்க வேண்டும். வலக்கையில் ஜபமாலை, கரண்டி, இடக்கையில் கமண்டலம், உத்திரணி கொண்டு ஜபம் இருக்க வேண்டும் என்பது ஐதீகம். அன்றைய தினம் விரதம் இருந்து பகவானுக்குரிய பாவேசம் நிவேதனம் செய்ய வேண்டும். ஒரு நாள் முழுவதும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் இரவு மட்டுமே உணவு அருந்தி விரதம் இருக்கலாம், அல்லது நீர் ஆகாரம் மட்டும் அருந்தியும் விரதம் இருக்கலாம். இந்த விரதம் இருப்பதன் மூலம் செழிப்பான வாழ்வு, மரணத்திற்கு பிறகு சொர்க்கம் நிச்சயமாக கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக ஆவணி மாத பிரதமை என்பது மிக மிக சிறப்புக்குரியது. அன்றைய தினம் விரதம் இருந்து அன்றிரவு நெய்யால் ஹோமம் செய்து அக்னி ஆண்டவனை ஆதரிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதனால் உங்களின் தொழில் வளர்ச்சி, செல்வ வளம் பெருக்கெடுத்து ஓடுவது, அடுத்ததாக திருமண பாக்கியம், குழந்தை பேறு அடைவது அனைத்தும் நடக்கும். பிரதமை திதியை பாட்டிமை என்று சொல்வார்கள். பௌர்ணமிக்கு பிறகு சந்திரன் குன்றுதலை அவ்வாறே சொல்லுவார்கள். முக்கியமாக அமாவாசை பிரதமையும் பௌர்ணமி பிரதையும் இரண்டும் தேய்பிறை மற்றும் வளர்பிறை இரண்டு விதமாக வருகிறது. பௌர்ணமி முழுமதி நாள், மறுநாள் தேய்பிறை துவக்கம், அன்று சற்றே குன்றுதல், அதனை பாட்டியம்மை, அதாவது பிரதமை திதி. அமாவாசையாக இருந்தாலும் பௌர்ணமியாக இருந்தாலும் அடுத்த நாள் பிரதமை திதியாக இருக்கும். இதே ஒன்றை தொடங்கக்கூடிய முக்கியமான திதியாகும். அதாவது ஏதாவது முதலில் ஆரம்பிப்பதற்கு தைரியம் இருக்க வேண்டும் அல்லவா? அதுபோலத்தான் முதல் முதலாக பிரதமை திதியானது முதலில் ஆரம்பிக்கிறது. அதையே நாம் அனைத்து வெற்றியின் முன்னோட்டமாகவே பார்க்க வேண்டும். இந்த திதியில் எதனை வேண்டுமானாலும் தொடங்கலாம். புதிய தொழில் தொடங்கலாம், திருமணம் சம்பந்தப்பட்ட காரியங்களை தொடங்கலாம், கல்விக்குரியதை ஏதேனும் தொடங்கலாம். முக்கியமாக திருமணத்திற்குண்டான பணிகளில் பேசலாம், அல்லது அடுத்ததாக வீடு வாகனங்கள் ஏதேனும் செய்யலாம் என்பது இந்த இடத்தில் புலனாகிறது. பிரதமை திதியில் எதுவும் செய்யக்கூடாது என்பார்கள். இதனை ஒவ்வொரு கிராமத்திலும் பாட்டிமை, பாட்டிமுகம் என்றெல்லாம் பலவராக அழைப்பார்கள். வளர்பிறையில் தாராளமாக அனைத்து வேலைகளும் செய்யலாம். கதிர்வீச்சு குன்றுவதால் அன்று எதையும் செய்யக்கூடாது என்கிறார்கள். இருந்தாலும் அமாவாசைக்கு மறுநாள் மிகவும் மோசமானது. அன்றைய தினம் எதையும் செய்யக்கூடாது என்பார்கள். போர் தொடுத்தல், ஆணிரை கவர்தல் போன்றவையெல்லாம் செய்யலாம் என்று கூறுவர். போருக்கான துவக்கங்களை அன்று தாராளமாக செய்யலாம். சூரியனும் சந்திரனும் இணைவது அமாவாசை என்று. இரண்டுமே இயல்பு நிலை மாறுபட்டவை. அவற்றில் ஒன்றாக சேரும்போது சீக்கிரமாகவே ஆவி பிரியும். அதனால் தான் கிராமங்களில் அமாவாசை அதற்கு முதல் நாள், அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை திதியில் உயிர் நீர்ப்போரின் எண்ணிக்கை சற்று அதிகமாக காணப்படுகிறது. அதற்கு காரணம் ஆத்மகாரகன் சூரியனுடன் மனோகாரகன் உடலுக்கான சந்திரன் நெருங்கும் போது உடலின் வலிமை, உணவு உட்கொள்ளும் திறன் கண்டிப்பாக குறையும். இதில் ஏதேனும் ஒரு அசௌகரியம் உண்டாகும். இதனால் திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதனால்தான் உடல்நலம் குன்றி இருப்பவர்கள் பற்றி பேசும்போது இவர்கள் அமாவாசையை தாண்டுவார்களா என்று சொல்வார்கள் மக்கள். பிரதமை என்பது சந்திரன் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட இந்து கால கணிப்பு முறையில் பதினஞ்சு தினங்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு தினத்தை குறிக்கிறது. இந்த நாட்கள் பொதுவாக திதி என்னும் பெயரில் அழைக்கப்படுகின்றன. அமாவாசை நாளையும் பூரண நாளையும் அடுத்து வரும் முதலாவது திதிதான் பிரதமையாகும். பிரதம எனும் வடமொழி சொல் முதலாவது என பொருள்படுகிறது. பதினஞ்சு நாட்களை கொண்ட தொகுதியில் முதல் நாளாக வருவதால் இந்த நாள் இந்த பிரதமை என அழைக்கப்படுகிறது. முப்பது நாட்களை கொண்ட சந்திர மாதம் ஒன்றில் அமாவாசைக்கு அடுத்த நாள் முதல் பூரணை நாளாக ஈராக உள்ள காலம் சுக்லபட்சம் எனவும், வளர்பிறை காலத்தில் முதல் நாளும் பூரணையை அடுத்து வரும் நாளிலிருந்து அமாவாசை முடிய உள்ள காலம் கிருஷ்ணபட்சம் எனவும், தேய்பிறை காலத்தின் முதல் நாளுமாக இரண்டு முறை திருதி வருகின்றன. அமாவாசையை அடுத்து வரும் பிரதமையை சுக்லபட்ச பிரதமை என்றும், பூர்ணை அடுத்து ஒரு பிரதமையை கிருஷ்ணபட்சம் என்றும் அழைப்பர். சந்திரன் முக்கியமாக சந்திரன் ஆண்டு பிறப்பு சந்திர மாதமான யுகாதி சித்திரை மாத சுக்லபட்சத்தில் பிரதமை திதி. சக்திக்குரிய பூஜையாக நவராத்திரி பூஜை தொடக்கம் ஐப்பசி மாத சுக்லபட்ச பிரதமி. விநாயகருக்கான கார்த்திகை சஷ்டி விரத தொடக்கம் கார்த்திகை மாத தேய்பிறை பிரதமை திதி. விநாயகர் சதுர்த்தி, அதாவது முக்கியமாக ஆவணி மாதத்தில் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்திக்காக தொடக்கம் ஆவணி மாத இந்த வளர்பிறை, அதாவது வளர்பிறை முக்கியமாக இந்த இடத்தில் வளர்பிறை இந்த பிரதமை திதி முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளி உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.